ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. One more new serial in Vijay TV. இந்த அப்டேட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே எக்ஸ்க்ளூசிவாக ஷேர் பண்ணியிருந்தேன். குளோபல் வில்லேஜர்ஸ் ஒரு நியூ சீரியலை விஜய் டிவிக்காக ப்ரொடியூஸ் பண்ண இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி அவங்க கரண்டாக விஜய் டிவியில் வீட்டுக்கு வீடு வாசப்படி அண்ட் மகாநதி சீரியல் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க கரண்டாக. அண்ட் கனா காணும் காலங்கள் சீசன் 3 ஓடிடியில் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு இவங்களுடைய ப்ரொடக்ஷனில். ஸோ மகாநதி எண்ட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் லான்ச்சுக்கு முன்னாடி ஒரு 1 மந்த் முன்னாடி கேட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ அப்போ என்கொயரி பண்ணும்போது தான் இந்த அப்டேட் வந்து கிடச்சிச்சு. ஸோ குளோபல் வில்லேஜர்ஸை பொறுத்த வரைக்கும் 2 சீரியலுமே எண்ட் ஆகலை, இன்னொரு நியூ சீரியல் தான் லான்ச் பண்ண போகிறாங்க. கூடிய சீக்கிரமே அதுக்கான SHOOT ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு ஒரு 3.5 மந்த்ஸ் முன்னாடியே வந்து இந்த அப்டேட் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ ஒரு 3 வீக்ஸ் முன்னாடியே ஷூட்மே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பூஜையோட. ஃபர்ஸ்ட் டே SHOOT வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் பேஸ்டு ஒரு செட்டெல்லாம் போட்டு அங்கே தான் வந்து SHOOT பண்ணியிருந்தாங்க. ஐ மீன் அந்த பூஜாலாம் முடிஞ்சு ஒருவேளை இது வில்லேஜ் பேஸ்டு சீரியலாக எடுக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. லாஸ்ட்டாக பிரவீன் சார் வந்து ராஜா ராணி தான் வந்து ஓரளவுக்கு வில்லேஜ் பேஸ்டு சீரியல் மாதிரி எடுத்திருந்தாங்க. ஸோ மேபி அந்த மாதிரி ஒரு நியூ சீரியலாக வரதுக்குமே ஹைலி சான்சஸ் இருக்குது. மேபி ஏதாவது ஒரு பாப்புலர் சீரியலோடைய ரீமேக் ஆகவும் இருக்கலாம். இப்போ வரைக்கும் எந்த சீரியலோடைய ரீமேக்னு தெரியல, யார் இதில் மெயின் லீட்ஸ் அப்படின்ற அப்டேட்ஸுமே கிடைக்கல. அதே மாதிரி விஜய் டிவியில் BACK TO BACK serials வர இருக்குது. அதுலுமே எல்லாமே வந்து ரொம்ப பாப்புலரான production houses, Global Villagers, Venus, அப்புறம் வந்துட்டு விகடன், அப்புறம் டெலிஃபேக்டரி, இந்த 4 ப்ரொடக்ஷன் ஹவுஸோடைய சீரியல்ஸுமே BACK TO BACK launch ஆக இருக்குது. ஸோ பிக் பாஸ் எண்ட் ஆகும்போது ஏதாவது ஒரு 2 சீரியல்ஸ் வந்து லான்ச் பண்ணுவாங்க. டெலிஃபேக்டரி சீரியல்லாம் பார்த்தீங்கன்னா 2 மந்த்ஸ்க்கு முன்னாடியே SHOOT எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ மேபி அந்த சீரியல் ஃபர்ஸ்ட் வரும், செகண்டாக குளோபல் வில்லேஜர் சீரியல் வரும், அதுக்கப்புறம் விகடனுடைய இரவா பகலா அப்படின்ற சீரியல், அப்புறம் வீனஸோடைய சீரியல். அது ரிகார்டிங் எந்த ஒரு அப்டேட்ஸுமே இன்னும் கிடைக்கல. ஸோ BACK TO BACK 4 serials launch ஆக இருக்கு பிக் பாஸ் முடிஞ்ச கையோட. நான் கூட பிரவீன் சாருடைய நியூ சீரியலில் ஷப்பு வரதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? பட் ஷபானா இன்னும் எந்த ஒரு சீரியலும் கமிட் ஆகலை அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ் கொடுத்துருந்தாங்க. விஜய் டிவியில் வர 4 சீரியலில் ஏதாவது ஒரு சீரியலில் கன்ஃபார்மாக ஆலியா மனசா இருப்பாங்க அப்படின்றது தான் என்னுடைய ப்ரெடிக்ஷன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் யாரெல்லாம் மெயின் லீட்ஸாக இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி. வினோத் பாபு, பவித்ரா, ஆலியா மனசா இவங்களுடைய ஃபேன்ஸ்லாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எப்போ சீரியலில் கம்பேக் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு. பவி வந்து பிக் பாஸ்லேருந்து வெளியே வந்த பிறகு தான் சீரியல்லாம் கம்மிட் ஆவாங்க. ஸோ வினோத் பாபு, ஆலியா மனசா இவங்களாம் வந்து இப்போ கரண்ட்டாக இருக்காங்க. ஸோ விஜய் டிவிலேயே வந்து வினோத் பாபு அவர்கள் இப்போ ஷோவுமே ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் கூடிய சீக்கிரமே உங்களுடைய நியூ சீரியல்ஸை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.